இல்லையா, எங்க பணத்தை திருப்பி எங்கள்கிட்டயே தரதுக்கு இதுல பெரிய பீத்த. ஒன்றரை வருஷம் ஆடுவீங்களா? நாலு வருஷமா ஒரு மசுரையும் போடுங்களே. உங்க த மந்திரி சொல்றாரு ஒருத்தன் தான் கெடுத்தான். சொல்றவன் பையனை விளக்கு பிடிச்சி பார்த்தானா எத்தனை பேர் கெடுத்தான்னு சொல்லிட்டு பாலியல் பண்ண அயோக்கியனை தூக்கில போடுன்றோம். துப்பு கட்ட அரசாங்கம் ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட. இந்த நாடு அப்போ விட்ட நாடா? இல்ல கருணாநிதி என்ன விலை கொடுத்து வாங்கிட்டாரா தமிழ்நாட்டை? கருணாநிதி பிளேட்பாரம், கருணாநிதி கக்குசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே தேயவும், கருணாநிதி இடம். இவர்களே ஆளணும். ஏன்னா அந்த நாடே பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா கருணாநிதி வச்சிருக்கடா. இந்த கைது வந்து மிரட்டும் தோணியில வந்து திமுக அரசு செய்யற இது ஒரு கைது தான். இது ஒரு மக்கள் மேல வந்து இவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது, பெண்கள் மீது அக்கறை கிடையாது. ஒரு பெண்ணை பாலியல் பண்ணி நாசம் படுத்திருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டியில. அதை வந்து தவறுன்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி வந்து மனசாட்சியோட இருக்கிறோம். மகளிர் வந்து நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன்னா எங்க வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, எங்க வீட்லயும் வந்து பேர பிள்ளைங்க இருக்கு, அக்கா தங்கச்சி இருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஒரு பாலியல் செய்த குற்றவாளிக்கு பாதுகாப்பு தராதீங்கன்னு சொல்றோம். இது எப்படி தம்பி தவறாகும்? அவனுக்கு நல்ல தண்டனையை கொடுங்கன்னு சொல்றோம். பிள்ளைங்க காலேஜுக்கு போக முடியல, பிள்ளைங்க வேலைக்கு போக முடியல, சின்ன பிள்ளைங்க பால்வாடி ஸ்கூலுக்கு போக முடியல, வீட்டுல தனியா பெண்கள் இருக்க முடியல. காரணம் வந்து போதை. இந்த போதை, இந்த சாராய கடை திறந்து வச்சிருக்க ஸ்டாலினுக்கு அவ்வளவு கோவம். யாரு மேல கோவம்? அந்த கைதியை கூட்டு போய் பொத்தனாப்புல கூட்டு போறானுங்க. என்னமோ நேத்து தான் வயசுக்கு வந்த பண்ண சடங்கு கூட்டு போவாங்களா மூடி மூடி, அதே மாதிரி மூடி மூடி முக்காடு போட்டு கொண்டு போறானுங்க. பொய் கட்டு போட்டு வச்சு கையை உடச்சுன்னு பொய் சொல்லி குற்றவாளியை பாதுகாக்க இருக்கிறாங்க அவங்க. அதுதான் நாங்க வந்து கண்டிக்கிறோம். பெண்களுக்கு பாலியல் பண்ண அயோக்கியனை தூக்கில போடுன்றோம் நாங்க. தூக்கில போடு, நடுரோட்ல வச்சு சாவடிடும், துப்பாக்கியில சுடு, முடியலையா கொண்டு அந்த மக்கள்கிட்ட கொண்டு நாங்க பாத்துக்கிறோம் மகளிர்னு சொல்றோம். அதுக்குதான் இந்த ஆர்ப்பாட்டம். இதை வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு வேணும். அதுக்காக பெண்கள் உள்ளே அடைஞ்சிருக்க முடியாது தம்பி. பெண்கள் முக்காடு போட்டு போக முடியாது. பெண்கள் வெளியில போய் தான் ஆகணும். இந்த அயோக்கிய நாய்கள் பெண்களை வந்து ஒரு போதை பொருளா, ஒரு காம பொருளா பாக்குறானுங்க பாத்தீங்களா? இவனுங்களுக்கு ஒரு சவுக்கடி தரணும். அதற்காக காலையில இருந்து போராட்டம் பண்ணி எங்க உள்ள நிறைய பேர் இருக்காங்க உள்ள. இதுக்கு ஒரு கைது, இது ஒரு பெரிய ஒரு படம். நாம் தமிழர் கட்சி போராடும் பொழுது திமுக அரசு கைது செய்தது. நீ கைது செய்ய என்ன பண்ணுவ நீ? ஆஹ் குற்றவாளி உன் கட்சிக்குள்ள இருக்கான், அந்த கைதி வந்து உன்னோட கட்சியில இருக்கான். நீ என்ன பண்ணணும்? நல்ல ஒரு அரசியல் தலைவனா இருந்தா அவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா நாங்க நாங்க பாராட்டுவோம். நாம் தமிழர் கட்சி பாராட்டும், உங்களுக்கு வந்து மாலை போடும். அதை விட்டுட்டு ஒரு குற்றவாளிக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அவனுக்கு சொம்படிக்கிறீங்க. உங்க த மந்திரி சொல்றாரு ஒருத்தன் தான் கெடுத்தான்.
பல பேர் கெடுத்தான்னு போய் சொல்றாங்க. இவர் பார்த்தானுங்களா போய் சொல்றவன் பையனை விளக்கு பிடிச்சி பார்த்தானா எத்தனை பேர் கெடுத்தான்னு சொல்லிட்டு எப்படி தம்பி சொல்ல முடியும்? அந்த பொண்ணை வந்து அவ்வளோ மிரட்டல். ஒரு எஃப்ஐஆர் காப்பி வந்து வெளியில விட்டுருக்காங்க. எப்படி எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியில விட முடியும்? திருப்பி நாளைக்கு ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை நடந்தா எந்த பொண்ணாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வெளியில வருவாளா? அவங்க அப்பா அட்ரஸ், அப்பா ஃபோன் நம்பரு, இது யார் அவமானப்படுத்துறது? ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா ஏ நாங்கெல்லாம் அந்த தமிழ் தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்ல வெக்கப்படுறோம், தலை குனிகிறோம், ரொம்ப அவமானப்படுறோம். இதை வந்து தட்டி கேட்டா வந்து நீங்க கைது பண்ணுவீங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்க அரை மணி நேரம் பண்ணிருப்போமா, இன்னைக்கு ஃபுல்லா உலகம் பூரா தெரிய வச்சுட்டாங்க. சூப்பர், நாங்க ஒரு பாராட்டுறோம் அதுக்கு. ஆமா, எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்றாங்க தம்பி. விழுப்புரத்துல போராட்டம் பண்றாங்க, எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்றாங்க. அது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம் தம்பி. நாம் தமிழர் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்காங்க. அங்கங்க வந்து பஸ் எல்லாம் எல்லா ஊர்ல இருந்து பஸ் எல்லாம் வந்தாங்க நாம் தமிழர். அங்கேயே பேரிகார்ட் போட்டு அங்கேயே நிப்பாட்டி எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க. நிறைய பேர் டோல் கிட்ட வந்து இருந்து போராடுறாங்க. மக்கள் வந்து அங்கங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. மக்கள் வரக்கூடாது, எண்ணிக்கை கூடக்கூடாது, வெயிட்டா தெரியக்கூடாது நாம் தமிழர். என்ன உங்களுக்கு பொறாம? என்ன உங்களுக்கு பொறாம? என்ன என்ன ஒரு வருஷம் ஆடட்டும், இன்னும் ஒரு வருஷம் ஆடுவீங்களா? ஒன்றரை வருஷம் ஆடுவீங்களா? நாலு வருஷமா ஒரு மசுரையும் போடுங்களா இவங்க. தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா வந்து தமிழ்நாட்டு மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான். தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, படிப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, மளிகை பொருள் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு. ஆ விவசாயிக்கு வந்து பாதுகாப்பு தரல, ஆத்த தூர் வரல, ஏரிய தூர் வரல, ஒன்னும் செய்யல. மழை வெள்ளத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணம் கொடுக்க துப்பு கட்ட அரசாங்கம். ஆ வெக்கமா இல்லை இவங்களுக்கு? இந்த அரசாங்கத்தை நடத்துற அந்த அரசியல் ஒரு வருஷம் ஒரு வருஷம் போருங்க. மக்கள் ரொம்ப கோபத்துல இருக்காங்க, கடும் கோபத்துல இருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நிவாரணமும் தரல. கேட்டா இலவசம் ஒரு பஸ் ஆயிரம் ரூபாய். எவன் அப்பா வீட்டு காசு தம்பி? எங்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கி எங்களுக்கே திருப்பி பிச்சை போடுறீங்க நீங்க. எங்களுடைய வரி பணம், எங்களுடைய காசு, அது எங்கள்கிட்டயே வசூல் பண்ணி எங்களுக்கே பிச்சை போடுவீங்க. கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த பணத்தை கொடுத்தீங்களா மக்களுக்கு? சேர்த்து வச்ச பணத்தை மக்களுக்கு கொடுக்கல இல்லையா? எங்க பணத்தை திருப்பி எங்கள்கிட்டயே தரதுக்கு இதுல பெரிய பீட்டை வேற ஆயிரம் ரூபாய் தர்றோம் இலவசமா, இலவசம் இலவசம் இலவசம். தமிழ்நாட்டு மக்களை இலவசத்துக்கு பிறந்தவங்களை ஆக்குறது திராவிட கட்சி. தமிழ்நாட்டு மக்கள் இலவச அரிசி திங்கிறாங்கன்னு சொன்னது திராவிட மாடல், மாடல் அரசு. இந்த மாடல் அரசு வந்து மக்கள் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் படுற கஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் நல்லா சந்தோஷமா வாழல தமிழ்நாட்டுல. எல்லா மக்களும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றரை வருஷம் உங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்க, இது உறுதியாயிருச்சு தம்பி. பிடிப்பாரு இவரு. இவரே சினிமா நினைச்சாரா இவரு? ஓடி போய் ஹீரோயின் அப்படி கட்டி பிடிப்பாரு, அந்த மாதிரி கட்சியை பிடிச்சிருவாரா இவரு? இந்த நாடு அப்போ விட்ட நாடா? இல்ல கருணாநிதி என்ன விலை கொடுத்து வாங்கிட்டாரா தமிழ்நாட்டை?
அப்போ மக்கள் பெரியவங்களுக்கெல்லாம் புரியாம ஏதோ ஆட்சியை கொடுத்துட்டாங்க கருணாநிதி கிட்ட. என்னமா பெரிய மன்னர் பரம்பரை மாதிரி எனக்கு அப்புறம் புள்ள, புள்ளைக்கு அப்புறம் அவரு புள்ள, இவர்களே ஆளணும். ஏன்னா அந்த நாடே பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா கருணாநிதி வச்சிருக்கடா வச்சிருக்கடா கருணா தமிழ்நாடை தூக்குடா, தூக்கிட்டு கருணாநிதி நாடு, கருணாநிதியின் வாரிசு அரசியல் போடு, ஆ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பண்ணி அலையிறாங்க. மக்களுக்கு செய்யறதுக்கு துப்பு இல்லை. அவர் வந்தாக்கா கார் ரேஸ் விடுவார், அவரு அவர் பைக் ரேஸ் விடுவாரு, அவர் வந்து ஒரே குஜாலாவா இருப்பாரு. இவர் ஒரு பக்கம் ஒரு வார்த்தை பேச தெரியல ஸ்டாலினுக்கு, பார்த்து படிக்க தெரியல. ஒரு அரசியல் தலைவருங்கிறது எப்படி இருக்கணும் தம்பி? மக்கள் நலனை பார்க்கணும், மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இதுல வந்து இவங்க இருபத்தி ஆறுக்கு மேல இவங்க கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது சாமி, அதெல்லாம் உங்களை ஊத்தி மூடிட்டாங்க எப்போ மக்கள். மக்கள் கிட்ட அவ்வளவு கோபம் இருக்கு. இன்னமும் வெள்ளம் தண்ணி நிக்குது தம்பி, ஊருக்குள்ள வெள்ளம் நிக்குது. அந்த மக்களை போய் பார்க்கல, அவங்களுக்கு எந்த நிவாரணமும் தரல. மக்களுக்கு பட்டி பசியில இருக்காங்க, வீடு இல்லாம இன்னமும் வந்து ரோட்ல உட்கார்ந்துருக்காங்க. இருக்காங்களா இல்லையானா? எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னா யாராச்சும் மக்கள் வந்து பாக்குறாங்களா? இவங்க கேட்டா ஒரு அரிசி அஞ்சு கிலோ, ஒரு கிலோ சர்க்கரை, இதை கொடுத்த பொங்கல் வருது, ஒருத்தர் கரும்பு கொடுத்துருவானுங்க. அங்க கரும்பு விவசாயம் பண்ற விவசாயி எல்லாம் கோமணத்தையே கோமணம் கட்டி சுத்துறாங்க விவசாயி. இப்ப அம்மனமா சுத்துறாங்க. விவசாயியும் அழிச்சிட்டானுங்க இவனுங்க. மாணவர் வந்து படிப்பு தொலைஞ்சிருச்சு. மீனவர் கடலுக்குள்ள போக முடியல, சுட்டு கொள்றான். அதை கேட்கறவங்களுக்கு துப்பு இல்லை இவங்களுக்கு. இவங்களோட வேலை என்ன தெரியுமா? அப்பப்போ ஒரு குஜாலாவா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. இவர் எழுச்சி நாள், கருணாநிதி பிறந்த நாள், நூறு வயசாகி செத்து போயிட்டாரு. செத்து போனவங்க எத்தனை வருஷமா கொண்டாடுவானுங்க இவனுங்க. இது இன்னைக்கு கூட ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு எங்கேயோ. எல்லாம் குத்தாட்டம் குத்தாட்டம் போட்டு கோழி பிரியாணி கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்தா உள்ள போயிட்டான். என்ன அவன் தான் கோழி பிரியாணி கொடுக்குறான் அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு உள்ள போனாலும் அந்த காலேஜ் பொண்ணை கெடுத்துட்டு அவன் தான் ஸ்டாலின் கட்சிக்கு பிரியாணி தரானான். ஆறு அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு. இவங்க செய்யற சாதனை என்ன? கோட்டுரு கோழி பிரியாணி, கோட்டுரு ஒரு கோழி பிரியாணி கொடுத்து கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த லட்சணத்துல இவர் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா? தமிழ்நாடு அப்படியே எழுதிருவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிருவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்குசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே பேயவும், கருணாநிதி இடம், இங்கே பான்பராக்கு போட்டு துப்பவும், இது கருணாநிதி இடம்.
கருணாநிதி குடிப்பகம்.
ஆஹ் கடித கருணாநிதி குடிப்பகம், படிப்பகத்துக்கு குடிப்பகத்துக்கு கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துரும் இவங்கள்ட்ட. ஸ்டாலின் ஆடுற ஆட்டம் தில்லானா மோகனம் போல ஆட்டம்லாம் தோத்துரும். அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடக்கிடுவோம் அடக்கிடுவோம், நாம் தமிழர் கட்சி வரணும் பயம்.
திருக்குறள் சொல்லுங்க, அடக்கம் அமரர் உயிர்க்கும் வணங்காமை ஆறிவு வீழ்ச்சி.
உய்த்து விடும் உய்த்து விடும். இவன் வந்து ஒழிச்சிருவான். சரியா? ஆ நன்றி தம்பி.